In Christ. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். பொருளாதாரத்தை குறித்து ஒரு சில வார்த்தைகளை உங்களோடு கூட பேச விரும்புகிறேன். பொருளாதாரம் நன்றாக இருந்தால்தான் வாழ்க்கை நன்றாக இருக்கும், சமாதானமாக இருக்கும். நிச்சயமாக நம் பொருளாதாரத்தில் ஒரு மாற்றத்தை கர்த்தர் கொடுக்க போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? விசுவாசிக்கிறவங்க ஒரு ஆமென் சொல்லுங்க. வேதம் சொல்கிறது, கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான் என்று வேதம் சொல்கிறது. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்றே கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். நிச்சயமாய் நாம் தேவனை தேடும்போது, தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழும்போது, உபாகமம் இருபத்தி எட்டில் கூறப்பட்ட எல்லா ஆசீர்வாதமான வார்த்தைகளும் நம் வாழ்க்கையில் நிறைவேறும் என்பதில் மாற்றமில்லை. விசுவாசிக்கிறவங்க ஒரு ஆமென் சொல்லுங்களேன். ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததனால். கர்த்தர் ஆசீர்வதிக்கணும். நாம் செய்கிற தொழிலை கர்த்தர் ஆசீர்வதிக்கணும். நாம் விதைக்கிற விதையை கர்த்தர் ஆசீர்வதிக்கணும். அந்த வருஷத்தில் நூறு மடங்கு பலன் அடைந்தான் என்று வேதம் சொல்கிறது. பஞ்ச காலத்தில் விதை விதைத்த போது மழையே இல்லாத சூழ்நிலையில விவசாயம் பண்ணின ஈசாக்கின் விதைகளை கர்த்தர் நூறு மடங்கு பலனை பெற்றுக்கொள்ளும்படியாய் ஆசீர்வதித்தார். இது எப்படி பாஸ்டர் ஆகுனா, தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. தேவன் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில உங்களை ஆசீர்வதிக்க துவங்குவாரே ஆனால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் அவன் ஐஸ்வர்யவனாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். சொல்லுங்க, அவன் வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். நிச்சயமாய் உங்க வாழ்க்கையில விருத்தியின் காரியங்களை கர்த்தர் கொடுப்பார். வர வர நீங்கள் விருத்தி அடைந்து மகா பெரிய ஒரு ஐஸ்வர்யவானாய் அநேகரை ஆசீர்வதிக்கக்கூடிய ஒரு ஐஸ்வர்யவானாய் கர்த்தர் மாற்றப் போகிறார். அநேகருக்கு சொல்வேன், ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்க மேல வைத்திருக்கிறார். எதற்கென்றால் அநேகரை நீங்கள் ஆசீர்வதிப்பதற்காக, அநேகருக்கு நீங்கள் உதவி செய்வதற்காக, அநேகர் வாழ்க்கையில நன்மைகளை பகிர்ந்து கொடுப்பதற்காக கர்த்தர் ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்க மேல வைத்திருக்கிறார். வேதம் சொல்கிறது, நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பார்கள். அவர் நமக்கு என்ன வார்த்தை கூறியிருக்கிறாரோ அந்த வார்த்தையின்படியே கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஒரு நாளும் அவர் வார்த்தை வெறுமையாய் போகாது. அது சொன்னதை செய்யும் அளவும் அது கிரியை செய்து கொண்டே இருக்கும். உங்களை சுற்றி வந்து கொண்டே இருக்கும். உங்களுக்காக கர்த்தர் வேலை செய்து கொண்டே இருப்பார். உங்களை உயர்த்த வேண்டும் என்பது தேவனுடைய அனாதி திட்டமாய் இருக்கிறது. ஆனால் சோர்ந்து போகாதீங்க. தைரியமாய், நம்பிக்கையாய், வாஞ்சையாய் தேவன் எனக்கு வார்த்தையை கூறியிருக்கிறார், நான் நிச்சயமாய் செய்து முடிப்பேன். என் வாழ்க்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த விஷயத்திலும் சோர்ந்து போக மாட்டேன். நிச்சயமாய் தேவன் என்னை ஆசீர்வதிப்பார் என்கிற நிச்சயத்தோடு என்னால் முடிந்த மட்டும் நான் போராடுவேன், வெற்றியும் பெறுவேன். ஆமென். வேதம் சொல்கிறது, பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, ஆவியினாலே எல்லாம் ஆகும் என்ற வார்த்தையின்படி ஆவியானவர் நம்மோடு இருந்து எல்லாவற்றிலும் அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். நம்ம வீழ்ந்து போகிற நேரத்தில், சோர்ந்து போகிற நேரத்தில் நம்மை அவர் பலப்படுத்தத்தக்க வகையில் நமக்கு அவர் உதவி செய்கிறவராய், துணையாளராய் நம்மோடு கூட இருந்து கொண்டே இருக்கிறார். எந்த விதத்திலும் சோர்ந்து போகாதீங்க, நம்பிக்கையோடு கூட செய்யுங்க. வேதம் சொல்கிறது, அப்பொழுது உனக்கு நன்மை உண்டாகும்படி உன் தேவனாகிய கர்த்தர் உன் கைகள் செய்யும் எல்லா வேலைகளிலும் உன் கர்ப்பத்தின் கனியிலும் உன் மிருக ஜீவனின் பலனிலும் உன் நிலத்தின் கனியிலும் உனக்கு பரிபூர்ணம் உண்டாக செய்வார். ஆமேன்னு சொல்லுங்களேன். நீங்க கையிட்டு செய்கிற உங்க கையின் வேலைகள் எல்லாவற்றிலும் ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் வைத்திருக்கிறாருங்க. உங்க மிருக ஜீவன்ல ஒரு ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். நீங்க பண்ணுகிற விவசாயத்துல ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் வைத்திருக்கிறார். ஒரு நாளும் அவரை நம்பி வந்த பிள்ளைகள் வெக்கப்பட்டு போகாதபடிக்கு ஏற்ற காலத்துல ஒரு ஆசீர்வாதமான மழையை கர்த்தர் பெய்ய பண்ணுவார். நம்புறவங்க, விசுவாசிக்கிறவங்க கரங்களை உயர்த்தி நீங்க ஆண்டவரிடத்திலிருந்து ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். உபாகமம் இருபத்தி எட்டு பன்னிரெண்டு சொல்கிறது, ஏற்ற காலத்தில் உன் தேசத்திலே மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலைகள் எல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறப்பார். ஆமென். நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ நீயோ கடன் வாங்காதிருப்பாய். கடன் என்கிற சூழ்நிலை, பாஸ்டர் கடன்லேயே தான் வாழ்க்கை போகுதுன்றீங்களா? என் தேவன் சொல்கிறார், நீ என் தேவன் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழும்போது கடன் வாங்காதபடிக்கு அநேகருக்கு கடன் கொடுக்கிறவர்களா, அநேகருக்கு உதவி செய்கிறவர்களா, உங்க கரத்திலிருந்து தேவன் கொடுக்கும்படியாக தமது வானத்தின் பொக்கிஷ சாலையை கர்த்தர் திறப்ப வானத்திலிருந்து ஆசீர்வாதங்களை, நன்மைகளை, வார்த்தைகளை கர்த்தர் கொடுத்து உங்களை பலப்படுத்துவார் என்று வாக்கு பண்ணுகிறார். உனக்கு உண்டாயிருக்கிறது போல ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதுக்கான பலனை உனக்கு கொடுக்கிறவர். ஆமென். நீங்க நல்லா சம்பாதிப்பதற்கு நல்ல ஒரு பலத்தை தேவன் கொடுக்கிறார். நல்ல ஒரு திட்டங்களை கர்த்தர் கொடுக்கிறார். எப்படி பெசலேலுக்கு நல்ல ஞானத்தை கர்த்தர் கொடுத்தாரோ அதே பிரகாரமாக நீங்கள் ஆசீர்வாதங்களை சம்பாதிக்க, நீங்கள் ஐஸ்வர்யங்களை சம்பாதிக்க தேவன் நல்ல ஒரு ஞானத்தை, பலத்தை உங்களுக்கு கொடுக்கிறதை நான் பார்க்கிறேன். ஆமென். நீங்க செய்யறதெல்லாம் ஒரே ஒரு வேலை தாங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கும் போது உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதல் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ண வேண்டும். அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும். ஆமென். உன் ஆலைகளில் திராட்சரசம் புரண்டோடும் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். காரணம், என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். நான் இப்போ ஒரு பொருளாதார ஆசீர்வாதங்களை பற்றி தான் பேசி கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில உங்கள் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உங்களுக்கு கட்டளையிடுவாராக. கர்த்தர் உங்களை அதிகமாய் நேசிக்கிறார். ஒரு நாளும் நீங்கள் சோர்ந்து போகாதபடிக்கு, பலன் குன்றி போகாதபடிக்கு, என்னால் முடியாது என்கிற நெகட்டிவ் தாட்டுக்குள் வராதபடிக்கு, என்னால் முடியும், என்னை அழைத்த தேவன் என்னோடு கூட இருக்கிறார் என்கிற நிச்சயத்தோடு கூட நீங்கள் போராடுவீர்களானால் ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் அவன் வீட்டில் இருக்கும், அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும். தேவனுடைய நீதியின்படி வாழ்கிற உங்க வீட்டில் ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் நிலைத்து நிற்க கர்த்தர் உதவி பண்ணுவார். ஒரு நாளும் குறைவுக்குள் நீங்கள் போகாதபடிக்கு தேவன் நீங்கள் சம்பூர்ணமாய் சாப்பிட்டு திருப்தி அடைந்து உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்கள். என் ஜனங்கள் ஒரு போதும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஆமென். ரிபா சந்தா ரியாங்கா ராஷ தூரியாந்தாரப்ப நீங்கள் வெட்கப்பட்டு போகாத அளவுக்கு தேவன் உங்க வாழ்க்கையில உச்சிதமான கோதுமையினால் அவர்களை போஷிப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். கன்மலையின் தேனினால் உன்னை திருப்தியாக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கன்மலையின் தேனினால், ஒரு உச்சிதமான நன்மைகளினால் கர்த்தர் உங்களை ஆசீர் ஆசீர்வதித்து நிறைவாய் வழி நடத்துவார். ஆமென். என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இரட்டிப்பான நன்மை கண்டிப்பாக அதை இன்றைக்கே கர்த்தர் தருவார். வனாந்தரமும் வறண்ட நிலமும் மகிழ்ந்து கடுவெளி கழுத்து புஷ்பத்தை போல் செழிக்கும். அது மிகுதியாய் செழித்து பூரித்து ஆனந்த களிப்புடன் பாடும். லெபனோனின் மகிமையும் கர்மேல் சாரோன் என்பவர்களின் அலங்காரமும் அதற்கு அளிக்கப்படும். அவர்கள் கர்த்தருடைய மகிமையும் தமது தேவனுடைய மகத்துவத்தையும் காண்பார்கள் என்று வேதம் சொல்கிறது. கர்த்தர் நன்மையானதை தருவார். நம்முடைய தேசம் நம் பலனை கொடுக்கும் என்று கர்த்தர் சொல்கிறார். நீங்கள் கையிட்டு செய்கிற காரியங்கள், உங்கள் கையின் பிரயாசங்களை நீங்கள் வாஞ்சித்து யோசித்து செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் தேவன் நீங்கள் பலனை பெற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்கள் வாழ்க்கை இருக்கும், உங்கள் ஊழியம் இருக்கும், உங்களுடைய தொழில் இருக்கும், உங்களுடைய வேலை ஸ்தலங்களில் நீங்கள் நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்கு தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். இனி நான் உன் தானியத்தை உன் சத்துருக்களுக்கு ஆகாரமாக்க கூட. இதுவரைக்கும் வீணாய் வி- விருதியாய் வி- விருதாவாய் போன காரியத்துல கர்த்தர் ஒரு மாற்றத்தை கொண்டு வருகிறார். இனி நான் உன் தானியத்தை உன் சத்துருக்களுக்கு ஆகாரமாக கொடேன், உன் பிரயாசத்தினாகிய உன் திராட்சை ரசத்தை அந்நிய புத்திரர் குடிப்பதிலும் இல்லை என்று கர்த்தர் தமது வலது கரத்தின் மேல் தமது வல்லமை உள்ள புயத்தின் மேலும் ஆணையிட்டார். கர்த்தர் ஆணையிடுகிறார். நீங்கள் செய்கிற காரியங்கள் விருதாவாய் போவதில்லை. உங்களை யாரும் ஏமாற்ற முடியாது. யாரும் ஏமாற்றி உங்கள் ஆசீர்வாதங்களை திருட முடியாது, பிடுங்க முடியாது. அந்த அளவுக்கு தேவன் உங்களோடு கூட இருந்து பலத்த காரியத்தை செய்ய போகிறார். நம்புறீங்களா? விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிக்கிறவங்க இன்னும் வைராக்கியமாய் நல்ல உழைங்க. தேவன் அதற்கேற்ற பலனை பலனை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். சோர்ந்து போக வேண்டாம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து நிறைவாய் வழி நடத்துவார். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அது உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும். கண்டிப்பாக ஆவிக்குரிய வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறுவதற்கு அது ஒரு தேவ பலனாய் இருக்கும் என்பதில் மாற்றமில்லை. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நிறைவாய் வழிநடத்துவார். இன்று முதல் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். Thank you. God bless you..